இந்த மாதத்துல தேவனுடைய சமூகத்தில் நான் காத்து கொண்டிருந்த பொழுது ஒரு விசேஷமான ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு சொல்லும்படி கர்த்தர் எனக்கு சொன்னார். ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். அலேலூயா, அலேலூயா. இந்த மாதத்துல ஒரு கல்லை குறித்து ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார். ஒரு கல்லை குறித்து கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களை ஆண்டவர் ஒரு கல்லாக ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். அலேலூயா, அலேலூயா. பேதுருவை பார்த்து, நீ கல்லா இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணார். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒரு கற்பாறையை போல, ஒரு கல்லை போல கர்த்தர் பார்க்கிறார். அதனால தாங்க சொல்லப்படுகிறது, இந்த கல்லை அஸ்திபாரமாக நான் சீயோனிலே வைக்கிறேன். அல்லேலூயா. நான் தேவனுடைய வீட்டில் உன்னை அஸ்திபாரமாக வைக்கிறேன். தேவனுடைய வீட்டில் இந்த கல்லை நான் விசேஷமானதாக வைக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, சீயோன் என்று சொன்னால் தேவனுடைய வீடு. தேவனுடைய வீட்டில் உங்களை விசேஷமான ஒரு கல்லாக இந்த ஜூலை மாதத்துல கர்த்தர் உங்களை ஏற்படுத்துகிறார். ஜூலை மாதத்துல உங்களை அஸ்திபாரமான ஒரு கல்லாக கர்த்தர் வைக்கிறார். ஒரு அஸ்திபாரம், பில்லருக்கு மெயினே வந்துட்டு அந்த கல்லு தான். அந்த கல்லை ஒரு அஸ்திபாரமாய் கர்த்தர் வைக்கிறார். ஏன் என்று சொன்னால் இந்த கல்லானது பரீட்சிக்கப்பட்ட ஒரு கல், இந்த கல்லானது சோதிக்கப்பட்ட ஒரு கல், இந்த கல்லானது எக்ஸாம்ல ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் ஆன ஒரு கல். அல்லேலூயா. நீங்களும் உங்கள் குடும்பமும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் ஆல்ரெடி சோதிக்கப்பட்டு நீங்கள் புடமிடப்பட்டு அதுல நீங்கள் உருவாக்கப்பட்டபடினால கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பரீட்சிக்கப்பட்ட கல்லாக நான் பார்த்தபடினால நீங்கள் விலையேறப்பட்டவர்களாக கர்த்தர் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. நீங்கள் பரீட்சிக்கப்பட்டவர்கள், நீங்கள் விலையேறப்பட்டவர்கள், உங்களை விலையேறப்பட்டவர்களாக கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எங்க குடும்பம் தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறோம், எங்க பிள்ளைகள் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க, எங்க வாழ்க்கையே ஒரு தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறது, நாங்க ரொம்ப புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறோம். கர்த்தர் என்ன செய்ய முடியும்? கர்த்தர் சொல்றாரு, நீங்க சோதிக்கப்பட்டு நீங்க பரீட்சிக்கப்பட்டு எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆனதுனால, கர்த்தர் கொடுத்த பரீட்சையில நீங்க பாஸ் ஆனதுனால நீங்க விலையேற பெற்ற ஒரு கல்லா இருக்கும்படி, கர்த்தருடைய ஆலயத்துல நீங்கள் அஸ்திபாரமுள்ள ஒரு கல்லாக இருக்கும்படி கர்த்தர் வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லா இருக்கும்படி கர்த்தர் வைக்கிறார். ஆமென். ஒரு பில்டிங்கு மூளைக்கல் தாங்க ரொம்ப அவசியம். ஒரு மூலையில வைக்கிற கல் தான் ரொம்ப அவசியம். அந்த பில்டிங் நாலு மூலையில இருக்கிற பில்லர் தான் ரொம்ப அவசியம். அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை தேவனுடைய ஆலயத்துல, நீங்கள் வாழ்கிற இடத்துல, நீங்க இருக்கிற வீட்டுல, நீங்க இருக்கிற பகுதியில உங்களை கர்த்தர் ஒரு மூலைக்கல்லாய் கர்த்தர் வைக்கிறார். ஆமென். அல்லேலூயா. நீங்க செய்கிற வேலை ஸ்தலத்துல கர்த்தர் உங்களை மூளைக்கல்லாய் வைக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை மூளைக்கல்லாய் வைக்கிறார். ஏனென்று சொன்னால் நீங்கள் புடமிடப்பட்ட கல், நீங்கள் சோதிக்கப்பட்ட கல், நீங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் விலையேற பெற்ற பிள்ளைகள். கர்த்தர் உங்களை விலையேற பெற்றவர்களாய் கர்த்தர் பார்க்கிறார். உங்களை விலையேற பெற்ற ஒரு மகனாக மகளாக கர்த்தர் பார்க்கிறார். உன் குடும்பத்தை விலையேறப்பட்ட ஒரு குடும்பமா பார்க்கிறார். உங்க குடும்பத்தை விலையேறப்பட்ட ஒரு ஜனமாக, விலையேறப்பட்டவர்களாக கர்த்தர் பார்க்கிறார். ஆகையினாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க விலையேற பெற்றவர்களாக இருக்கிறதுனால, நீங்கள் சோதிக்கப்பட்ட பொழுது அதுல நீங்க உருவாக்கப்பட்டபடினால, நீங்க பரீட்சிக்கப்பட்ட அதுல நிலை நின்றபடினால கர்த்தர் சொல்லுகிறார், உங்க விசுவாசத்தை கர்த்தர் பரீட்சை பார்த்தார். உங்களுடைய பிரியமான பிரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் பரீட்சை பார்த்தார். பல காரியத்தில் உங்களை பரீட்சித்தை பரீட்சை பார்த்த பொழுது நீங்கள் திட நம்பிக்கையோடு கூட நீங்கள் உறுதியாய் இருந்தபடினால கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நான் அஸ்திபாரமாய் கர்த்தர் இந்த நாள் முதல் நான் வைக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் அஸ்திபாரமான ஒரு கல்லா இருப்பீங்க. ஆமென். சில நேரத்தில் நம்ம நினைக்கலாம், எப்படிப்பா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நினைக்கலாம். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா பயப்பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களை மூளைக்கல்லா தான் வைப்பாரு. ஹல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, என் வேலை மேல நான் ஒரு மூளைக்கல்லா இருப்பேன் ஆண்டவரே, என் சபையில் நான் ஒரு மூளைக்கல்லா இருப்பேன் ஆண்டவரே, என் குடும்பத்தில் நான் ஒரு மூளைக்கல்லா இருப்பேன் ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு மூளைக்கல்லாய் கர்த்தர் நீ வைக்க போகிறீர் ஆண்டவரே, ஒரு அஸ்திபாரமான ஒரு கல்லாக கர்த்தர் நீ நிறுத்த போகிறீர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆமென். நான் விசுவாசிக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வேலை மேல கர்த்தர் உங்களை மூளைக்கல்லாய் கர்த்தர் வைப்பா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க உங்க உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்களை விலையேற பெற்றவர்களாய் கர்த்தர் வைப்பா. எத்தனை பேர் சொல்றீங்க நீங்க வாழ்கிற இடத்துல கர்த்தர் உங்களை விலையேற பெற்றவர்களாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க நீங்க நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய பிள்ளைகளே உங்களை ஆண்டவர் விசேஷமானவர்களாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என் பட்டணத்தில் நான் விசேஷமான ஆண்டவரே, என் கிராமத்தில் நான் விசேஷமான ஆண்டவரே, என் சபையில நான் விசேஷமான ஆண்டவரே, என் குடும்பத்தில் நான் விசேஷமானவன். நீங்க சொல்லும் போதே பிசாசு நடுங்க ஆரம்பிக்கிறான். நீங்க அப்படி சொல்லி பாருங்க, என் பிசினஸ்ல நான் விசேஷமானவன். இன்னைக்கு நான் தெளிவா ஆவியில சொல்றேன், இந்த ஜூலை மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கைய விசேஷமா கர்த்தர் மாத்துறாரு. உங்களுடைய பிசினஸை விசேஷமா மாத்துறாரு. உங்களுடைய உங்களை கர்த்தர் விசேஷமானவங்களா கர்த்தர் மாத்துறாரு. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் விசேஷமா கர்த்தர் மாத்துறாரு. நீங்க ஆண்டவர் உங்களை விசேஷமா உங்க வாழ்க்கையில கர்த்தர் மேன்மையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் விசேஷமானவர்கள். ஏன் என்று சொன்னால் நீங்கள் உதிர் உறுதியா விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள், நீங்கள் பரீட்சிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஆகையினால கர்த்தர் உங்களை சீயோனில கர்த்தர் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைக்கிறார். ஆமென். தேவனுடைய சமூகத்திலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். ஒருவேளை நீங்க வேலை இல்லாம இருக்கலாம், ஒருவேளை வருமானம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு எந்த இன்கம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்துல எந்த ஒரு வழியே இல்லாம இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருவேளை வேலை இல்லாம கஷ்டப்பட்டு ஒருவேளை கலங்கி கொண்டு இருக்கலாம். வழியே இல்லை பிரதர், வழி இல்லை, எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜூலை மாதத்துல இந்த நாள், இந்த முதல் தேதி முதற்கொண்டு கர்த்தர் உங்களை விசேஷமானவர்களாகவும் உங்களை கர்த்தர் மூலைக்கல்லாகவும் இருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். ஆமென். உங்க பிள்ளைகளை அப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்தை அப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். படிப்புல மூளைக்கல்லா நிற்பாங்க, ஜபத்துல மூளைக்கல்லா நிற்பாங்க, விசுவாசத்துல மூளைக்கல்லா நிற்பாங்க, பரிசுத்தத்துல மூளைக்கல்லா நிற்பாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில விசேஷமான பிள்ளைகளாய் கர்த்தர் நிற்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். அல்லேலூயா. நீங்க விசுவாசிப்பீர்களானால் பதறாமல் தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை வைப்பார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. இதையும் கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் தான் உங்களுக்கு அதை செய்கிறார். அல்லேலூயா. நிறைய நேரத்துல நீங்க இப்படி கேட்டீங்க, இதெல்லாம் ஏன்பா வந்துச்சு, இது யாரால வந்துச்சு, இது எதனால வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, நம்ம கேள்வி கேட்டோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை மூளைக்கல்லா வைப்பன்னு சொல்றாரு. இதுவும் யாரால வந்துச்சு தெரியுமா? இது கர்த்தராலே உண்டாகிறது. ஆமென். கர்த்தர் தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் கர்த்தர் மூளைக்கல்லா வைக்கிறார். ஆமென். நான் சொல்ற தீர்க்க தரிசனமா சொல்ற, சவாலா சொல்றேன், இந்த பட்டணத்துல கர்த்தர் உங்களை மூளைக்கல்லாய் கர்த்தர் வைப்பா. நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் மூளைக்கல்லா வைப்பா. அல்லேலூயா. ஆவியில தெளிவா உணர்கிறேன், சிலர் ஆவியானவர் மூளைக்கல்லாய் வைக்க போகிறார். நான் சொல்றேன், நம்மையும் கர்த்தர் மூளைக்கல்லாய் வைக்க போகிறார். நம்முடைய சபையையும் கர்த்தர் இந்த பெங்களூர் பட்டணத்துல ஒரு மூளைக்கல்லாய் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென், ஆமென். ஏன் என்று சொன்னால் இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. கர்த்தர் அதை உண்டாக்குறாரு. நீங்க சொல்லுங்க, என் வாழ்க்கையில ஆண்டவர் எதெல்லாம் உண்டாகாம இருந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கு உண்டாகிறது ஆண்டவரே. சொல்லுங்க, அதெல்லாம் உண்டாகிறது ஆண்டவரே. எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு தருகிறார், எனக்கு உண்டாக்குகிறார்.
பைபிள் சொல்லுகிறது உன்னை உண்டாக்கினவரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப இதுவரைக்கும் தாயின் வயிற்றிலேயே நம்மை உண்டாக்கினவர் கர்த்தர் தான். அப்ப தாயின் கருவில எப்படி உங்களை உண்டாக்கினாரோ அதே போல கர்த்தர் உங்களை மூளைக்கல்லா இருக்கும்படி இன்றைக்கு கர்த்தர் உங்களை உண்டாக்குகிறார். ஆமென், ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. மூளைக்கல்லா இருக்கும்படி உண்டாக்குகிறார். ஏன் என்று சொன்னால் அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆமென். வசனம் சொல்லுகிறது அவர் ஆலோசனையில் எப்படிப்பட்டவரா? ஆச்சரியமானவர். அவரை போல ஆச்சரியமானவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை கொடுத்து என்ன ஆச்சரியமா நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எனக்கு ஆலோசனை கொடுத்து என்ன ஆச்சரியமா நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுங்க, என் குடும்பத்துக்கு ஆலோசனை கொடுங்க, என் பிசினஸ்க்கு ஆலோசனை கொடுங்க, என் வாழ்க்கைக்கு ஆலோசனை கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவர் ஆச்சரியமானவர். ஆமென். பக்கத்துல இருக்கிறவங்க கைவிட்டு சொல்லுங்க, நம்ம ஏசப்பா ஆச்சரியமான தேவன். ரகாலாமா சியாந்தலபா. கர்த்தர் ஆச்சரியமானவர். ஹல்லேலூயா. ரெண்டாவது அங்கு சொல்லப்படுகிறது, செயலிலே மகத்துவமானவர். அவர் செய்கிற செயலில் அவரை போல மகத்துவமானவர் யாருமே கிடையாது. நொடி பொழுதுல கர்த்தர் என்னன்னாலும் செஞ்சிடுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமா, நம்பி இருந்தா ஒரு கையை தட்டு கொடுத்துருப்பீங்க ஆண்டவருக்கு. ஒரே நொடி போதுங்க, ஒரே நொடி போதும். ஒரே நொடியில உங்க வாழ்க்கையை தலைகீழா கர்த்தர் மாத்திடுவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நம்புறீங்களா? நொடி பொழுதுல கர்த்தர் என்னென்ன செய்ய முடியும். அப்ப பாருங்க, அவர் ஆச்சரியமானவர், அவர் மகத்துவமானவர். அவர் செய்கிற செயல்களில மகத்துவமானவர். உங்க வீட்டுல செய்ய வேண்டிய செயல் அவர் மகத்துவமா செய்வார். உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய செயல்களை அவர் மகத்துவமாய் செய்வார். உங்க குடும்பத்துல செய்ய வேண்டிய காரியத்தை அவர் மகத்துவமாய் செய்து முடிப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வருமானத்துல மகத்துவமான காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்க நினைக்கலாம் ஒரு வாசனை இல்லையா? அதான் சொல்றேனே, அவர் பெரியவர், செயலில மகத்துவமானவர், அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆச்சரியமான காரியத்தை கர்த்தர் செய்வார். அநேகர் ஆச்சரியப்படுற மாதிரி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஏன்னா கர்த்தர் உங்களை மூளைக்கல்லா வச்சிருக்கிறதுனால உன் வாழ்க்கையில ஆச்சரியமான காரியத்தை அவர் செய்து, ஆலோசனை ஆச்சரியமாய் கொடுத்து, உங்க செயல்களில மகத்துவமானதை கர்த்தர் செய்து, மகத்துவமானவர் உங்க வாழ்க்கையில மகத்துவமான காரியங்களை செய்து, இந்த ஜூலை மாதத்துல நிச்சயமா உங்க குடும்பத்தை இப்படிதான் கர்த்தர் நடத்த போறார். இந்த மாசம் ஆச்சரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஐயோ, இது என்ன ஆச்சரியம்! மத்தவங்க சொல்லுவாங்க, இது என்ன ஆச்சரியம், இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்தாங்களே, இப்படி இருந்தாங்களே, இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படும்படி, இது என்ன இப்படி இருந்தாங்களே, மகத்துவமான காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஹல்லேலூயா. யாருக்கு என்னங்கன்னு தெரியல, தீர்க்க தரிசனமா கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கர்த்தர் மகத்துவமான காரியம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். உங்க செயல்களில கர்த்தர் செய்ய, நீங்க செய்கிற காரியத்துல மகத்துவம் வெளிப்பட போகிறது. கர்த்தருடைய மகத்துவத்தை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். ஆமென்.
அல்லேலூயா. இப்போ நான் சொல்றேன், நீங்க நம்பினாலும் நம்ப கட்டினாலும் சரி, இந்த மாதத்துல ஆச்சரியமான காரியத்தையும் மகத்துவமான காரியத்தையும் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். உங்க வேலை மேல, உங்க குடும்பத்துல, உங்க பிசினஸ்ல கண்டிப்பா கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜூலை மாதம் ஆச்சரியமும் மகத்துவமான மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மூளைக்கல்லின் மாதமாக கர்த்தர் உங்க மாதத்தை, கர்த்தர் உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இந்த சமுதாயத்துல என்ன மூளைக்கல்லா வைங்க ஆண்டவரே. ஆண்டவர் நான் வெட்கப்பட்டு இருக்கிற இடத்துல என்ன மூளைக்கல்லா வைங்க ஆண்டவரே. நான் அவமானப்பட்டிருக்கிற இடத்துல என்ன மூளைக்கல்லா வைங்க ஆண்டவரே. நீங்க ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர். சொல்லுங்க, நீங்க மகத்துவமான காரியங்களை செய்கிறவர். ஆச்சரியமான காரியத்தையும் மகத்துவமான காரியத்தையும் வாழ்க்கையில கர்த்தர் செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் செய்து எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்க வாழ்க்கையில அப்படியே கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்கள் விலையேறப்பட்ட கல்லா இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய பாதத்துல கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து ஹல்லேலூயா. ரகலமா சியாந்த ரபலா ரகலமா சியாந்த ரபா. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல நீ ஆச்சரியப்படும்படி கர்த்தர் செய்ய போகிற. உன் வாழ்க்கையில மகத்துவமான காரியத்தை கர்த்தர் செய்ய போற. சந்த ரபலா துடாத ரபா தியாந்த லபா. உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டது. உங்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் நான் ஆமென்றும் ஆமென் என்று பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆச்சரியமான காரியத்தையும் மகத்துவமான காரியத்தையும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் நான் செய்து உங்களை மகிழ பண்ணுவேன். உங்களை சமுதாயத்துல ஒரு மூளைக்கல்லா கர்த்தர் நான் நிறுத்த போகிறேன். சந்தலா, நீ இருக்கிற இடத்துல, நீ இருக்கிற பட்டணத்துல, நீ இருக்கிற மாநிலத்துல, நீ இருக்கிற தெருவுல, நீ இருக்கிற வீட்டுல, நீ இருக்கிற இடத்துல கர்த்தர் உன்னை ஒரு மூளைக்கல்லாய் கர்த்தர் நான் நிறுத்துகிறேன். ஷாக்கா லம்மரா துடாந்தலா ரகாலா ரியாந்தலபா. நீ விலையேற பெற்ற கல்லாய் ரகாலாமா சியாந்தரபா துடாகரமா, நீ பரீட்சிக்கப்பட்ட கல்லாய் கர்த்தர் நான் உன்னை வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறான். Thank you Lord. நம்முடைய வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேறட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த ஆண்டவரே அதிகாலை ஜெபத்தில் வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குவதாக, கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ஒரு ஆச்சரியமான கல்லுகளாய் ஆண்டவரே, அதிசயமான கற்களாய் ஆண்டவரே நீர் ஆச்சரியமான காரியத்தையும் மகத்துவமான காரியங்களையும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்யும்.
ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீங்க அப்படியே செய்து கர்த்தர் நீர் மகிழ பண்ணுங்க. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. கர்த்தர் ஆசீர்வதியை பலப்படுத்தும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க சாமி. கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்ய உம்முடைய நாம மையப்படட்டும். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தர் நீங்க நடத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆன்லைன்ல பார்க்கிற பிள்ளைகளை கூட ஆசீர்வதித்து ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.